கட்டுரை: நீதி நிர்வாகத்தில் வகுப்பு உணர்ச்சி. மதுரை முனிசிபல் சேர்மன் தேர்தல். மதுரை முனிசிபாலிட்டிக்கு சேர்மனாக பொதுஜனங்களாலும் இயற்கை தேவியாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்ரீமான் ஆ எஸ் நாயுடுவை நமது பார்ப்பன தேவதைகள் ஐந்தாறு மாத காலமாக அந்த ஸ்தானத்தில் உட்காருவதற்கில்லாமல் செய்துவிட்டார்கள். அது என்னவென்றால், ஸ்ரீமான் ஆ எஸ் நாயுடுவும் மற்றொரு கனவானும் சேர்மன் பதவிக்கு போட்டியாக நின்றார்கள். ஸ்ரீமான் நாயுடு பார்ப்பனர்களின் எடுப்பார் கை குழந்தையாய் இல்லாமல் சுயமரியாதை உள்ளவராய் இருந்துவிட்டபடியினால் அங்குள்ள பார்ப்பனர்கள் நாயுடுவுக்கு விரோதமாக ஒருவரை நிறுத்தி சுயராஜ்ய கட்சியின் பெயராலும் காங்கிரஸ் பெயராலும் எவ்வளவோ சூழ்ச்சிகள் செய்தும் ஸ்ரீமான் நாயுடுவுக்கு சம ஓட்டு கிடைத்ததால் திருவுளச் சீட்டு போட வேண்டிய அவசியம் ஏற்பட்டு திருவுளச் சீட்டிலேயும் ஸ்ரீமான் நாயுடுவுக்கே ஆகிவிட்டது. இதை பொறுக்காத பார்ப்பனர்கள் ஒரு பார்ப்பனரை நியாயாதிபதியாய் அடைந்திருக்கிறோம் என்ற தைரியத்தின் பேரில் கோர்ட்டுக்குப் போய் அத்தேர்தலை ரத்து செய்து வேறு தேர்தல் செய்யும்படி தீர்ப்பு பெற்றுவிட்டார்கள். நல்ல வேளையாய் பார்ப்பனரல்லாதார் அப்பீல் நியாயாதிபதியாய் இருக்கும்படியான ஒரு நியாயஸ்தலம் நமது நாயுடுவுக்கு கிடைத்தபடியினால் அங்கு நாயுடு அப்பீல் செய்து கொண்டதன் பலனாய் அந்த பார்ப்பன நியாயாதிபதியின் உத்தரவு மாற்றப்பட்டு பொதுஜனங்கள் இஷ்ட பிரகாரமும் இயற்கை தேவியின் ஆசீர்வாதத்தாலும் ஸ்ரீமான் நாயுடுவே சேர்மன் வேலை பார்க்கும்படியான நிலைமை ஏற்பட்டுவிட்டது. எவ்வளவுதான் சட்டங்களுக்கும் தேசத்தின் மானத்திற்கும் பயந்து கொண்டு விஷயங்களை சகித்து சகித்து பார்த்தாலும் வகுப்பு உணர்ச்சிகளின் பலனாய் ஒரு வகுப்பாருக்கு மற்றொரு வகுப்பார் செய்யும் கெடுதியை மறைக்க முடியவில்லை. சுருக்கமாய்ச் சொல்லுவதானால், நமது நாட்டில் வெள்ளைக்காரர்களுக்கும் கருப்பு மனிதர்களுக்கும் ஏற்படும் வகுப்பு விவகாரங்களில் வெள்ளைக்கார நியாயாதிபதிகளிடமிருந்து பெரும்பாலும் கருப்பு மனிதர்கள் நியாயம் பெற முடியாத நிலைமையில் இருக்கிறார்களோ, அதுபோலவே பார்ப்பனர் பார்ப்பனரல்லாதார் என்கிற உணர்ச்சியின் பேரில் ஏற்படும் விவகாரங்களில் பார்ப்பனர்களிடமிருந்து பார்ப்பனரல்லாதார் நியாயம் பெற முடியாமல் இருப்பதோடு கஷ்டமும் நஷ்டமும் அடைய வேண்டியதாய் இருக்கிறதே. இது சமயம் நாம் சொல்லித் தீர வேண்டியதாய் இருக்கிறது. நமது கொஞ்சகால ராஜ்ய அனுபவத்தில் பார்ப்பனரல்லாத வக்கீல்கள் பார்ப்பன நியாயாதிபதிகளிடத்தில் அடையும் இழிவும் கொடுமையும் பாரபட்சமும் சுயமரியாதை உள்ளவர்கள் என்போர் வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாததாய் இருப்பதை அனுபவத்தில் பார்த்து வருகிறோம். இவ்வித வித்தியாசங்களுக்கு ஒரு சிறிய போலீஸ் அதிகாரி முதல் உயர்தர நீதிமன்றம் வரையில் ஆளாக வேண்டியதாகவே இருந்துவிடுகிறது. இதற்கு உதாரணங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் இதிலிருந்து நமது மக்கள் எப்படி தப்புவது என்பதுதான் நமக்கு பெருத்த கவலையாய் இருந்து வருகிறது. ஒரு வகுப்பாருக்கு மாத்திரம்தான் இப்போது இந்த கஷ்டம் இருக்கிறது என்று நாம் இங்கு சொல்ல வரவில்லை.
தேர்தல் விவகாரங்கள் நூற்றுக்கு தொன்னூறு குறைவில்லாமல் அப்பீலில் மாறியிருப்பதன் சம்பவம் என்ன? ஏறக்குறைய தற்காலம் நமது நாட்டில் நடக்கும் தேர்தல் விவகாரங்களெல்லாம் வகுப்புணர்ச்சியை ஆதாரமாக வைத்தே நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகுப்பு உணர்ச்சிகள்தான் இவ்வித தீர்ப்புகளுக்கும் ஆதாரமென்றே நாம் நம்ப வேண்டியிருக்கிறது. இதிலிருந்து நாம் என்ன முடிவுக்கு வர வேண்டியதிருக்கிறது என்றால், தேர்தல் சம்பந்தமான விவகாரங்களை நீதிபதிகள் கைக்கு கொண்டு போகாமல் நிர்வாக அதிகாரிகள் கையிலேயே இருக்கச் செய்தால் ஒழுங்காய் இருக்க முடியுமா என்று கூட நினைக்க வேண்டியதாய் இருக்கிறது. நிர்வாக அதிகாரிகள் செய்யும் கொடுமைகள் நீதிபதிகள் செய்யும் கொடுமைகளை விட குறைந்ததல்ல. உதாரணமாக ஈரோடு முனிசிபல் நிர்வாக ஊழல்களைப் பற்றி மேல் நிர்வாகிகள் நடந்து கொள்ளும் தோரணையிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். ஆனாலும் இவ்வளவு காலதாமதமும் பணச்செலவும் மினக்கேடும் வக்கீல்கள் சூழ்ச்சியும் குறையுமென்றே நம்புகிறோம். குடியரசுக் கட்டுரை, ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.